திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வரிசை பிரகாரம் பாடல் 27, காஞ்சிபுரம் தலத்தில் அதிமதம் கக்க. இன்னைக்கு நம்மளுக்கும் அதிமதம் கக்க ரொம்பவும் கஷ்டமான பாடல், கஷ்டமான ராகம். எனக்கு நம்மளுக்கு தெரியாதவங்களுக்கு திருப்புகழ் அத்துப்படியாக பாடி பணிஞ்சு பாடி கற்றுக்கிட்டவங்களுக்கு இது சரளமாக வரும். அடிப்படையே தெரியாத நம்மளுக்கு இது கஷ்டமான பாடல். இருந்தாலும் திருப்புகழை படிப்போம் வாங்க. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதுக்கான சந்தம் பாருங்க. தனதனன் தத்தத் தத்தன தத்தம், தனதனன் தத்தத் தத்தன தத்தம், தனதனன் தத்தத் தத்தன தத்தம் தனதானா. பாடலை நம்ம முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாடுவோம். அதிமதம் கக்க பக்கம் உக குஞ்சரிதனம் தைக்கச் சிக்கன நெக்கு அங்கு அனைதரும் செச்சை பொற்புயன் அத்தன் குறவாணர். அடவி அம் தத்தைக்கு எய்த்து உருகி சென்று அடிபணிந்து இட்டப்பட்டு மயல் அயர்பவன் சத்தி கைத்தலம் நித்தன் குமரேசன். துதி செய்யும் சுத்த பத்தியர் துக்கம் களைபவன் பச்சை பசி நடத்தும் துணைவன் என்று அர்ச்சித்து இச்சை தனித்து உன் புகழ்பாடி சுருதியின் கொத்து பத்தியும் முற்றும் துரியமும் தப்பி தத்துவம் அனைத்தும் தொலையும் அந்தத்துக்கு அப்புறம் நிற்கும்படி பாராய். கதி பொருந்த கற்பித்து நடத்தும் கனல் தளம் புக்கு சக்கரம் எடுக்கும் கடவுளும் பத்ம தச்சனும் உட்கும்படி மோதி.
கதிரவன் பல்குற்றி குயிலை தின் சிறகு அறிந்து எட்டு திக்கர் வகுக்கும் கடகமும் தட்டுப்பட்டு ஒழிய கொன்ற அபிராமி. பதிவிரதம் பற்ற பெற்ற மகப்பெண் பரிவு ஒழிந்து அக்கிக்கு உட்படு தக்கன் பரிபவம் பட்டு கெட்டு ஒழிய தன் செவி போய் அப்பணவி பங்கப்பட்டு அப்படி வெட்கும்படி முனிந்து அற்றை கொற்றம் விளைக்கும் பரமர் வந்திக்க கட்சியில் நிற்கும் பெருமாளே. இதுக்கான சொல் விளக்கம். அதிகமான மகிழ்ச்சி வெளிப்பட அன்பு மீறி களி கூறும் தேவயானையின் மார்பகம் அழுத்தமாக நெஞ்சிற் பதிய இறுக பிணைத்ததால் நெகிழ்ந்து உடனே அணைப்பில் கசங்கிய வெற்றி மாலை அணிந்த அழகிய திருத்தோள்களை உடையவனாகிய பெரியோன்.
மாலை தோள்களுடைய பெரியோன்.
குறவர் வாழும் காட்டில் உள்ள அழகிய கிளி போன்ற வள்ளிக்கு இளைத்து உருகி சென்று அவளுடைய அடியை வணங்கி ஆசை பூண்டு மோகம் கொண்டு தளர்பவன்.
வள்ளிக்கு இழைத்து உருகி கொண்டு தளர்பவன்.
வேலாயுதத்தை திருக்கரத்தில் பூண்டவன் என்றும் உள்ளவன் ஆகிய குமரேசன்.
பூண்டவன் ஆகிய
துதி செய்கின்ற பரிசுத்தமான பக்தி பூண்ட அன்பர்களுடைய துக்கத்தை நீக்குபவன்.
பக்தி பூண்ட அன்பர்கள்
பச்சை நிறமான மயிலை வாகனமாக கொண்ட துணைவன் என்றெல்லாம் கூறி அர்ச்சித்து என் ஆசையை நிறைவேற்றி உன்னுடைய திருப்புகழை பாடி வேதங்களின் கூட்ட வரிசையையும் பிற எல்லாவற்றையும் துரிய நிலையையும் தன் மயமாய் நிற்கும் சுத்த உயர்நிலையையும் கடந்து தத்துவங்கள் யாவும் அழிந்து போகும் முடிவு நிலைக்கு அப்பாலே நிற்கும்படி கண் பார்த்து அருள்வாய்.
கூறி அர்ச்சித்து திருப்புகழை வேதங்களில் கூட்ட வரிசையையும் எல்லாவற்றையும் துரிய நிலைமையையும் தன்மைக்கு உயர்நிலையும் கடந்து அழிந்து போகும் நிலைக்கு காத்து அருள்வாய்.
வேள்வி ஏற்ற வேண்டிய நியதிக்கு தக்க ஏற்பாடு செய்த தட்சன் வேள்வி நடத்திய அக்னி குண்டங்கள் இருந்த யாகசாலையுள் நுழைந்து சக்கரம் ஏந்தும் கடவுளாகிய திருமாலும் தாமரையில் வீற்றிருக்கும் படைத்தல் தொழில் புரியும் பிரமனும் அச்சம் உறும்படி தாக்கியும் சூரியனின் பற்களை குத்தியும் இந்திரனாம் குயிலின் திண்ணிய சிறகை வெட்டியும் அஷ்டதிக்கு பாலர்களான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகியோர் அணிவகுத்த சேனைகளும் நிலை குலைந்து அழிந்து போகும்படி கொன்றும் பேரழகியும் பதிவிரத தன்மையை கைப்பிடிக்க பெற்ற இன்பப் பெண்ணும் ஆகிய தாட்சாயணியின் தன்னையும் தன் கணவனும் சிவனையும் தட்சன் புறங்கணித்தான் என்னும் வருத்தம் தீரவும் நெருப்பில் விழப்பெற்ற தட்சன் அவமானப்பட்டு கெட்டு ஒழியவும் தனது அழகு போய் அந்த பார்ப்பனியாகிய சரஸ்வதி மூக்கை இழந்து பங்கம் அடைந்து வெட்கும்படியாகவும் கோபித்து அன்று இறுதியில் வெற்றி பெற்ற சிவபெருமான் வணங்க காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இருந்த இருக்கும் படைத்த தொழில் பிரம்மனும் ஆக்கிய புத்தியும் குபேரன் ஈசன் நிலை குலைந்து பதிவிரதம் கைப்பிடிக்கப்பெற்ற தாட்சாயணியின் கணவனையும் என்று ரசதி இழந்து இருக்கும் பெருமாளை
பார்த்தீங்களா? இப்படி காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே முருகப்பெருமானை சொல்கிறதுக்கு எவ்வளோ பாருங்க, எவ்வளோ என்ன மாதிரி சொல்லியிருக்கார் பாருங்க.
சொல்றார்.
ஒரு தட்சனுடைய யாகத்தையே கூட்டி அவங்க அப்பாவுக்கு அவிர்வாகம் கொடுக்காம எல்லாரும் யாரெல்லாம் அங்கே இருந்தாங்க, அந்த யாகத்தில் என்னெல்லாம் நடந்ததுன்றதை அனைத்தையும் சொல்லியிருக்காரு.
காராருக்கு எல்லாரும்
நவ கிரகங்களும் இதில் அடங்கி இருக்கிறதுனால நவகிரக தோஷம் போகும்.
அஷ்டதிக்கு பாலகர்
பிரம்மாவுடைய தலையை கிள்னதுனால அவருக்கு ஒரு பிரம்மகத்தி தோஷம் வந்தது. ஆகையினால தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த கடுமையான பலாப்பழத்துக்குள்ளே இந்த அருமையான சுளை இருக்குது. நம்மளுக்கு தெரியுமா? நான் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதே, வாயில் கூட நுழையிலையே, எப்பட்றா இந்த பாட்டை படிக்க போகிறோன்னு நினச்சேன். ஆனால் விளக்கத்தை பார்த்தா அடே அப்பா, என்ன மாதிரி விளக்கம், அருமையான விளக்கம். இப்படியெல்லாம் இருந்து அழிந்து போகும்படி கொன்று அம்மாவுடைய இதுவை நில நிறுத்துறதுக்கு அந்த தட்சனுடைய மகள் தாட்சாயினியை அவ இருக்கிற அழகையும் எல்லாம் எப்படி சொல்கிறாரு பாருங்க. நம்ம இன்னொரு முடி படிக்கலாம். பேரழகியும் பதிவிரத தன்மையும் கைப்பிடிக்க பெற்ற இன்ப பெண்ணும் ஆகிய தாட்சாயினியின் கணவன் சிவனையும் தட்சன் புறங்கணித்தான் என்னும் தட்சன் புறங்கணித்ததால வருத்தம் தீரவும் நெருப்பில் விழப்பெற்ற தட்சன் அவமானப்பட்டு கெட்டு ஒழியும் தனது அழகு போய் அந்த பார்ப்பனியாகிய சரஸ்வதி பங்கம் அடைந்து வெட்கும்படியாகும்.
தாட்சாயணியின் தன்னை தன் கணவன் புறக்கணித்தாருக்கு புறக்கணி மூக்கை இழந்து
இவங்கெல்லாம் அங்கே இருந்துக்கின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா?
வேடிக்கை பார்த்தாங்க.
ஆகையினால இவங்களுக்கெல்லாம் அந்த தண்டனை.
அதனால் இவர்களெல்லாம் தண்டனை.
அன்று இறுதியில் வெற்றி பெற்ற சிவபெருமான், இவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணிட்டு சிவபெருமான் வெற்றி பெற்றார். அந்த சிவபெருமான் வணங்க காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, முருகப்பெருமானை இவ்வளவும் சொல்லி இப்படியெல்லாம் சிறப்பு மிக்க தந்தையுடைய மகனே, இப்படியெல்லாம் அவரு கூட உன்னை வணங்குறாரே அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு.
இறுதியை வெற்றி பெற்ற சிவபெருமான் வழங்க ஆக்சுவலி யாரெல்லாம் சொல்ற முருகரை வணங்க
அந்த தட்சணையே தும்சம் பண்ணவரே உன்னை வணங்குறாருன்றத சொல்கிறாரு.
அது சிறப்பு பெற்ற காஞ்சிபுரத்தில் இருக்கும்
அவருக்கு அவ்வளோ அருமையான பாடல். இந்த பாடலுக்குள்ளே இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல.
வள்ளியையும் போய் பார்க்குறாரு, தெய்வானையும் போய் பார்க்குறாரு. ஆகையினால எல்லாருக்கும் திருமண தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும், திருமணம் கைகூடும், நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது. அந்த அம்மாவுடைய இதை, அதாவது மருமகனுக்கு சேர வேண்டியதை சேரலையே, யாரெல்லாம் ஆமாம் மாமியார் வீட்டில் மரியாதை கிடைக்கல அப்படின்றவங்கெல்லாம் இந்த பாடலை படிச்சிங்கன்னா நல்ல சம்பத்து கிடைக்கும், மருமகன்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பு கிடைக்கும்.
பாகப்பிரிவினை.
நம்ம சிவபெருமான் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பெண்களுக்கு அங்கே வந்து அவக்குறைவு நேரக்கூடாது. அதாவது பிறந்த வீட்டில் பெண்களை யாரும் அவமரியாதை பண்ணக்கூடாது. பண்ணால் சிவபெருமானுக்கு கோபம் வரும். அதை அழகாக சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம பாடலை பாடுவோம். மறுபடியும் இந்த ராகத்தை சொல்லுவோம், சந்தத்தை. தனதனந்தத்த தத்தன தத்தம் தனதனந்தத்த தத்தன தத்தம் தனதனந்தத்த தத்தன தத்தம் தனதானாம். அதிமதம் கக்க பக்கமும் கக்குன் சரிதனந்தைக்க சிக்கன நெக்கங் கனைதரும் செச்சை பொற்புயனத்தன் குறவாணர். அடவியந்தத்தை கெய்துரு கிச்சன் அடிபணிந்திட்ட பட்டுயர் கொண்டயர்பவன் சக்தி கைத்தல நித்தன் குமரேசன். துதி செய்யும் சுத்த பத்தியர் துக்கங் களைபவன் பச்சை பசிநடத்தும் துணைவனெனும் ரட்சி திச்சை தனித்துன் புகழ்பாடி. சுருதியின் கொத்து பத்தியும் முற்றும் துரியமும் தப்பி தத்துவம் அனைத்தும் தொலையும் அந்தத்து கப்புற நிற்கும் படிபாராய். கதிபொறும் தக்கர் பித்துன் நடத்தும் கனல்தளம் புக்கும் சக்கரமேடுக்கும் கடவுளும் பத்ம தச்சனும் முட்கும் படிமோதி. கதிரவன் பற்குற் கிக்குயிலைத்தின் சிறகரிந்தெட்டு திக்கர்வ குக்கும் கடகமும் தட்டு பட்டொழிய கொன்றபிராமி. பதிவிரதம் பற்ற பெற்ற மகப்பெண் பரிவழிந்தக்கி குட்படுதக்கன் பரிபவம் பட்டு கெட்டொழியத்தன் செவி போய.
பணவி பங்கப்பட்டப்படி வெட்கும் படிமுனிந்தற்றை கொற்றம் விளைக்கும் பரமர் வந்திக்க கச்சியில் நிற்கும் பெருமாளே. பரமர் வந்திக்க கச்சியில் நிற்கும் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இதை அனைவரும் பாடி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இது குறையேதும் பார்க்காதீங்க. ஏன்னா அவ்வளோ சொச்சமான பாடல்கள், நம்மளுக்கு கஷ்டமான வரிகள், இதையெல்லாம் பாடி நிறைய பலன்கள் இதில் அடங்கியிருக்கு.
நிறைய பலன்கள்
எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க முருகப்பெருமானை.
தோஷங்கள், எல்லா தோஷங்களும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.